சற்று முன் இந்திய அளவில் மூன்றாவது பெரிய கட்சியான திமுக தான். வெளியான சர்வே முடிவால் பேரதிர்ச்சியில் modi. அதாவது தேசிய அளவில் லோக்சபாவில் மூன்றாவது பெரிய கட்சியாக திமுக உருவெடுக்கும் என்று டைம்ஸ் now GTG கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் லோக்சபா தேர்தல் களம் நாடு முழுக்க சூடு பிடித்துள்ளது. லோக்சபா தேர்தல் பிரச்சாரங்கள் நாடு முழுவதும் தீவிரமாக நடந்து வருகிறது. இது தொடர்பாக வரிசையாக சர்வேகள் வெளியாகி வருகின்றன. இந்த வகையில் லோக்சபா தேர்தல் தொடர்பாக டைம்ஸ் now கருத்து கணிப்பு மேற்கொண்டுள்ளன. தமிழ்நாடு நிலவரப்படி தமிழகத்தில் மொத்தம் 39 இடங்கள் உள்ளன. வரும் மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆளும் திமுக 21 முதல் 22 இடங்கள் பிடிக்கும். அதாவது திமுகவின் சின்னம் மட்டும் 22 இடங்கள் வரை வெல்லும் என்று கருத்து கணிப்பில் சொல்லப்படுகிறது. அதாவது திமுக சின்னம் போட்டியிடுவதே 21 சின்னம்தான். அதே தேர்தலில் அதன் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் 5 முதல் 7 இடங்கள் பிடிக்கும் என்று இந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே 2019இல் தமிழ்நாட்டில் தனது கணக்கை திறந்து தவறியது பாஜக. தேர்தலில் 2 முதல் 6 இடங்களை பிடிக்க வாய்ப்புள்ளது. பாஜகவின் முன்னாள் கூட்டணி கட்சியான அதிமுக 1 முதல் 3 இடங்கள் வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக அல்லாமல் மற்றவர்கள் 4இலிருந்து 5 இடங்களை கைப்பற்றலாம். அதாவது இந்த முறை மற்ற கட்சிகள் திமுக கூட்டணியில் தனி சின்னத்தில் போட்டியிடும். விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளோ அதிமுக கூட்டணியில் தனி சின்னத்தில் நிற்கும். தேமுதிக போன்ற கட்சிகளாக என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதாவது தேசிய அளவில் லோக்சபாவில் மூணாவது பெரிய கட்சியாக திமுக உருவெடுக்கும் என்று டைம்ஸ் now கருத்து கணிப்பில் தெரிவித்துள்ளது. கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக 303 இடங்கள், காங்கிரஸ் 52, திமுக 24, திரிணாமுல் காங்கிரஸ் 22 இடங்களை வென்றன. இதன் மூலம் திமுக மூணாவது பெரிய கட்சியாக நாடாளுமன்றத்தில் இருந்தது. இந்த நிலையில்தான் தமிழகத்தை தாண்டி தற்போது மோடிக்கு போட்டியாகவே எதிர்க்கட்சியாக உருவெடுக்கும் வகையில் ஸ்டாலின் பாஜகவை எதிர்த்து கடுமையான குரல் கொடுத்து வந்ததன் எதிரொலி தேசிய அளவில் ஸ்டாலின் பிரதமராகும் வாய்ப்பும் அதிக உள்ளதாக தற்போது கருத்து கணிப்பில் வெளிவந்தது. இது பாஜக தலைமையின் மோடியை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.